கல்லூரி தித்திக்க பெறுவாய் வந்து உன் கடை திருவாய் பத்துடையே ஈதம் படகணியே பாங்குடையே புத்தடியோ உண்மை நிற்கு ஆட்கொண்டார் கொண்டாதோ எத்தோனின் நன்மை எல்லோ மறியோ.
தூபம் எடுத்து போடுமா? ஏ இந்தா லைவ் எடு. ஆட்டா ஆட்டா மாடு. ம் என்ன எடு, என்ன எடு.
எல்லாம் வந்தார்
ஆ, போலாம்.
டேய்
அவமே காலத்தை அவமே காலத்தை போக்காதே.
என்ன சொல்லுங்க?
ஒரு மருந்தை வேதமிழும் பொருளை
என்ன வேணும்? அலே ரெண்டு திரி இருக்கும். அலே ஒன்னே போட்டு போட்டு தூக்கு, பின்னால போ.
பாடி கசிந்து உள்ளம் உள்ள கருவின் உள்கையாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில்
டக்கு டக்கு என்ன கொளுத்துமா? அதே கொளுத்துமா?
ஐ நிறையா பண்ணக்கூடாது.
ஏ ரொம்ப போடாத. அண்ணாமலையானுக்கு, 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 தூக்கு. அண்ணாமலையானுக்கு, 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 அண்ணாமலைக்கு, அண்ணாமலையானுக்கு, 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 அண்ணாமலையானுக்கு. ராஜாதி ராஜ ராஜகுல திலக பிரம்மாண்ட நாயகன் எம்பெருமான் ஆரூர் தியாகராஜன் பராக் பராக் பராக்.
ஐ இவன் கூட நானு. ஆமா, இனி அவனுக்கு புடுறது புடுறது புடுறது. பார்த்து வரான்.
சிவனே சிவனே அரணே அரணே சிவனே சிவனே அரணே அரணே சிவனே சிவனே எனக்கு சிவனே சிவனே எனக்கு சிவனே சிவனே வந்தானுங்க. எனக்கு சிவனே சிவனே எனக்கு சிவனே சிவனே எனக்கு சிவனே சிவனே எனக்கு சிவனே சிவனே
ஐ
எனக்கு சிவனே சிவனே எனக்கு சிவனே சிவனே எனக்கு சிவனே
ஆ இந்தடா இருடா.
குடி வலி.
சிவனே.
அப்படியே இது ஏன் கை கொடுக்குற? நீ எடுத்துக்கோ, வச்சுக்கோ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஹராய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்
ஏய் ஊதாதீங்க சீக்கிரம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். இல்லக விளக்கரு நல்லக விளக்கரு நல்லக விளக்கரு நல்லக விளக்கரு. அரணே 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 அரணே
பின்னாடி பாத்துடா.
சிவனே சிவனே எனக்கு சிவனே சிவனே எனக்கு அரணே அரணே எனக்கு அரணே அனலே எனக்கு சிவனே. ராஜாதிராஜ ராஜகுலதிலக பிரம்மாண்ட நாயகன் என்றும் இளமையானன் ஆரூர் தேரழகன் அம்பாளுடன் உங்கள் இல்லந்தோறும் எழுந்தருளி அனைத்து விதமான நன்மையும் தருவதற்காக பராக் பராக் பராக். எல்லாம் கம்முனு வாசிங்க, வாங்க வாசிங்க.
இப்ப நம்ம ஆரம்பிக்கிறோம்.
உள்ள மாட்டோம், அதுல மாட்டோம். வாசிங்க.
வாசிக்கம்மா முடியலையா உங்களால?
வாசிக்கப்பா. கண்டிப்பா முடியும். உள்ள வாசிச்சு வாசிச்சு எனர்ஜி காலி.
உலக விளக்கது, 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 உலக விளக்கது. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
போடா போடா.
சேத்தா.
தெரியுது தெரியுது.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், அராய நம ஓம்.
பிடிக்க வேண்டியதா
அல்லவா என் தாயும் அல்லவா,
இது பிடி.
பொன்னப்பன் அல்லவா, பொன்னம் வளர்த்தவா.
இதோ புஸ்தகம்
இதுல ரொம்ப
ஆரூர் தியாகராஜன் என்றும் இளமையானவன். அண்ணாமலை உடலுடை அருணாச்சலேஸ்வரர் பராக் பராக் பராக்.
வரார்.
ஒன்று
உலக விளக்கது, உலக விளக்கது, அல்லக விளக்கது, அன்னக விளக்கது, நல்லக
கொஞ்சம் போட்டு வாங்க, இருக்காது.
போடா.
விளக்கது, விளக்கது, நல்லக விளக்கது, நல்லக விளக்கது,
அது ஐ சாம்பிராணி.
நமச்சிவாயமே நமச்சிவாயமே.
நல்லக விளக்கது. அங்க போய் ஏத்திக்கலாம். ஆரூரா ஐயாரா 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 ஆரூரா.
ஐயாரா ஆரூரா எத்தனை பேரா பாக்குறாங்க?
ஆரூரா
ஆரூரா
பதினாறு பேர் பார்த்தாங்க. கம்மியாகுது அதிகமாகுது.
ஆரூரா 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 ஐயாரா
கமெண்ட் வந்திருக்கு, கமெண்ட் வந்திருக்கு. அங்க போய் ஊதுங்கடா.
தியாகராஜ பெருமான், நல்லூர் எம்பெருமான், சிதம்பர நடராஜர், அண்ணாமலையர், ஆரூரப்பா உங்கள் இல்லந்தோறும் எழுந்தருளி அனைத்து விதமான நன்மையும் வழங்குவதற்காக பராக் பராக் பராக்
வெயிட் பண்ணி. அதுக்கு இங்க இல்ல, அங்க எடுத்துன்னு போவாங்க.
ஆடிக்கொண்டார். ஆர நவ மணிமாலடி மாட தலையை ஏத்துப்பா. ரொம்ப வேகமா இருக்காது. அதை எடுத்து
என்னடா
அதை எடுத்துக்க.
என்ன
அதை விட்டாண்டி, அதை எடுத்து
நாட்டை போட்டு தேய்ச்சிக்கிறேன்.
இது தட்டுல வை.
ஆடிக்கொண்டான் அந்த வேடிக்கை. கொஞ்சம் மேல தூக்கி எடு.
கரெக்டாக தான் இருக்கு. மேலே தூக்குனா எங்கே போயிரு, ஒன்றுமே இல்லை.
அரணே அரணே
இந்த கேமரா நல்லா
சிவனே சிவனே
குவாலிட்டி நல்லா இருக்கு.
அரணே அரணே
அந்த ஆன்டி போன், அந்த ஆன்டி போன்ல
ரெட்மி இது.
சிவனே சிவனே
தான் செம்மையா வரும்.
ஆ ரெட்மிடா இது.
எனக்கு சிவனே சிவனே.
நல்லா இல்லை. ரெட்மி ஏ த்ரீ அது மாதிரி தான் இருக்கும்.
எத்திரி அது?
ஆரூரா ஆரூரா ஐயாரா
ஐயா
எவ்வளோடா?
ஆரூரா ஐயாரப்பா ஆரூரப்பா ஐயாரப்பா ஐயாரப்பா ஆரூரப்பா ஐயாரப்பா ஆரூரப்பா ஐயாரப்பா ஐயாரப்பா.
ஐயாரப்பா ஆரூரப்பா ஆரூரப்பா ஐயாரப்பா ஆரூரப்பா ஐயாரப்பா ஆரூரப்பா ஆரூரப்பா.
ராஜாதி ராஜ ராஜகுலதிலக பிரம்மாண்ட நாயகன் என்றும் இளமையானவன் ஆரூர் தியாகராஜன் எம்பெருமான் பராக் பராக் பராக்.
இந்த வாத்தியம் பேரு லபரி. இந்த வாத்தியம் ராவணன் வாசிந்தார். இந்த வாத்தியம் கேட்கும் போதெல்லாம் கோள்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாம் நீங்கும். இந்த வாத்தியம் பேரு லபரி.
ஏய் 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 பட்டு புள்ள வாசிக்க கூடாது. நடுவில் மூச்சை கட்டுற, மூச்சை கட்டுற, நடுவில் அப்படிப்பா அவ்வளோ காட்டு, மூச்சை காட்டுறா. ஆ அவ்வளோதான். நல்லா இருக்காது.
ஐ, நீ போகாம
லைவ்ல தான்டா இது. பதினாலு நிமிஷம் ஒருத்தர் பார்த்தாங்க. பதினாறு பதினாறு ஆ இது
அவன் கேவலமான மூஞ்சி.
இவனை பார்த்து பார்த்தாங்க அந்த பதினஞ்சு பேர்.
ஐ சூரி, ஐ நாடிர மூஞ்ச காட்டேன். ஜூடோ வந்து இந்த கிங் கோயிலான்ட்டு பயந்து ஓடுறாங்க எல்லாரும்.
ராஜாதிராஜ ராஜகுல திலகர்
ஐயோ ஆரம்பிச்சிட்டாரு.
ஏய் ஊதக்கூடாது.
பிரம்மாண்ட நாயகன் என்றும் இளமையானவன் ஆரோ தியாகராஜன் எம்பெருமான்
அவர் கரெக்டா ஊதத்தை போட்டுடுங்க.
ஏய் ஊதுறோம்டா, அவர் விடுங்கடா. ஏய் விட்றா விட்றா, அவர் பாவம். எதுவே ஊதல.
சங்கு ஆனா ஈஸியா இருக்கும். ஒன்னாரி போ அண்ணன் அண்ணன் கட்டி போச்சு. என் கூட வாங்க போய் போய் என் கூட வேற.
கரெக்டாக தான் நம்ம ஊர். நான் இது வந்து அப்படியே அப்படியே
விளக்கது, நல்லத விளக்கது, நல்லத விளக்கது, நல்லத விளக்கது, நல்லத விளக்கது, நல்லத விளக்கது.
ஏய் தள்ளி கிள்ளி விட்டுற போற. ஏய் மொபைல்.
ஐயா ரப்பா, ஐயா ரப்பா, ஆரூரப்பா,
ஆரூரப்பா ஆரூரப்பா
ஏய் பின்னாடி பாருடா டேய்,
ஆரூரப்பா, ஆரூரப்பா,
வயம்
பின்னாடி பாரு.
ஐயா ரப்பா,
ஏய் என்னடா இது?
ஆரூரப்பா தள்ளி போப்பா.
ஆரூரப்பா, ஐயா ரப்பா. ஆரூர் தியாகராஜ பெருமான் உங்கள் இல்லந்தோறும் எழுந்தருளி அனைத்து விதமான நன்மையும் நல்ல காரியங்களும் உங்களுக்கு செய்வதற்காக எம்பெருமான் எம்பிராட்டி பராக் பராக் பராக்.
எப்படி என்ன அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போறேன் பார்த்துபடி. ஒரு நிமிஷம். குடிச்சிட்டியா? ஆ
ம்
ராவணன் பயன்படுத்திய இந்த வாத்தியத்து பேரு
எத்தனை வாட்டர் சொல்ற இதுல?
டேய்
லபரி. இந்த வாத்தியம் எங்கெல்லாம் கேட்கும் போதெல்லாம் இருபத்தி ஏழு நட்சத்திரமும் பன்னெண்டு ராசியும் பயந்து ஓடக்கூடிய வல்லமை படைத்த ராவணன் திருவடிகள்,
நீ ஒரே நிமிஷம், நீ உங்களுக்கு வேணாம். நான் அப்புறம் நான் நான் அஞ்சு நான் என்னோட ஊருக்கு போறேன், அதுதான் சொல்றேன்.
ராவணன் திருவடிகள். அவரை மாதிரி பெரிய அஸ்ட்ராலஜரே கிடையாது.
ஏய் அவ்வளோதான் சூப்பர்.
ராவணன் அவ்வளவு பெரிய ஆளு.
ஓகே.
அவர் தான் இந்த லபரி.
என்ன கேமரா இது குவாலிட்டி கம்மியா?
நவக்கோள்களால் ஏற்படக்கூடிய துன்பத்தை போக்குவதற்காக வாத்தியம் ராவணன் கண்டுபிடிச்சார்.
சோமேஷ் இங்க வாயேன்.
இல்லக விளக்கது,
ஐய் உன்னை கூப்பிடல, உங்க அண்ணனை கூப்பிட்டேன்.
நல்லக விளக்கது, நல்லக விளக்கது, நல்லக விளக்கது, நல்லக விளக்கது. வேதம் நான்கில் மெய்ப்பொருளாவது, நற்துணையாவது, நற்கருணையாவது, நற்துணையாவது, நற்கருணையாவது.
ஐ டேய் எத்துக்கோங்க.
என்னடா லைவ் போடுறான்னா அவன் அவனை வேஸ்ட் பண்றான்.
மொத்தமா போடணும்.